விஜய் டிவியோட செல்லப்பிள்ளை என்று அன்போடு அழைக்கப்படுற விஜய் பிரியங்கா இப்போ இரண்டாவதா சாட்சிங்கிறவரை திருமணம் செஞ்சிருக்காங்க. அந்த புகைப்படம் தான் இப்போ சோசியல் மீடியால செம வைரலா போய்கிட்டு இருக்கு. அவன் இவன், தெகிடி போன்ற படங்கள்ல ஹீரோயினா நடிச்சவங்க தான் ஜனனி. இப்ப அவருங்க ரோஷன் ஷாம் என்பவரோட திருமண நிச்சயதார்த்தம் ஒன்று நடந்திருக்கு. அதோட புகைப்படம் தான் இப்போ சோசியல் மீடியால செம்ம வைரலா போய்கிட்டு இருக்கு.